அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மாடி தோட்டத்தில் முள்ளங்கி அறுவடை. வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி ரெண்டுமே போட்டிருந்தோம். வெள்ளை முள்ளங்கி தான் ஓரளவுக்கு வந்திருக்கு. சிகப்பு முள்ளங்கி பிளான்ட் வந்து சரியாகவே வரல. ஒரு சிலது ஹெல்த்தியாக இருக்குது, ஒரு சிலது இந்த மாதிரி வீக்காக தான் இருக்குது. சரி, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே ஒரே தொட்டியில் ஒரே டைமில் போட்ட விதைகள் தான். ஒரு சிலது நல்லா வளர்ந்துருக்கு, ஒரு சிலது சரியாக வளரல. சரி, இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். முள்ளங்கியுமே சமைச்சிக்கலாம், கீரையுமே வந்து சமைக்கலாம். நிறைய பேர் முள்ளங்கி கீரையை சமைக்க மாட்டாங்க. ஆனால் முள்ளங்கி கீரை வந்து சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இது ரெண்டுமே தான் சமைக்க போகிறேன். அப்புறம் இன்னொரு தொட்டியில் இருந்த இந்த முள்ளங்கியை இங்கே பதிவு பண்ணியே ஆகணும். இது பார்த்திங்கன்னா கால் மாதிரி ஒரு வித்தியாசமான ஷேப்பில் ரெண்டு கால் மாதிரி இருக்குது. அப்புறம் இது வந்து உருளையாக இருக்குது. இந்த முள்ளங்கி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இன்னொன்றுமே வந்து ரொம்ப குட்டி தான். எல்லாமே ஒரே டைமில் ஒரே இடத்துல வாங்கின விதை தான், ஒரே நாளில் விதைச்சது தான். ஆனால் அது வளர்ந்து வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வந்திருக்கு. ஸோ முள்ளங்கி எல்லாத்தையும் நம்ம வந்து கூட்டு பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து முள்ளங்கி கீரையுமே நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு நம்ம வந்து அதை பொரியல் பண்ணலாம். இந்த முள்ளங்கி கீரையில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த பொரியலுக்கு நம்ம எண்ணெயே சேர்க்க தேவையில்ல. இதுக்கு வந்துட்டு நோ ஆயில் ஒன்லி பாயில் அப்படி கூட சொல்லிக்கலாம். இந்த கீரையை பொடியாக அரிஞ்சிட்டு வெறுமனே தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு கொதிக்கிட்டோன்னு இந்த கீரையை அள்ளி போட்டு அது வேகட்டும் அப்படின்றது. தண்ணியுமே கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா கீரையிலையுமே நீர் சத்து இருக்கும், அதுலேயும் தண்ணி சுரந்துடும். அதனால் தண்ணி குறைவாகவே வச்சுக்கலாம். அது நல்லா வெந்து வரும்போது வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தூவி கலந்து இறக்கிட்டால் சூப்பராக இருக்கும். எண்ணெய்லாம் ஊற்றி தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. சொந்த தோட்டத்துலேருந்து பறித்த காயிலேருந்து ரெண்டு விதமான டிஷ்.